எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம், இந்த மிஷினை ஓட்டி காமிச்சோம், இது எப்படி பண்ணணும், எப்படி ரன் பண்ணணும் எல்லாமே நம்ம சொல்லி காமிச்சோம். அடுத்து இந்த நூலை வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அதையும் டீட்டெயிலாக சொல்லிடுறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிஷினை எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு நம்ம மிஷின் கொடுக்குறோம். ஒரு கிலோ துணி வந்து கிலோ நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். திருப்பி எடுக்கும்போது ரிட்டன் எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? நம்ம வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் பைபேக் தான். பைபேக் வந்து நம்ம வந்து பதினாலு வருஷத்துக்கு நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் பாருங்கள், இது பூரா பைபேக் எடுத்தது தான். அப்படியே காமிச்சிருங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல் எல்லாமே வந்து நம்ம பைபேக் எடுத்து வச்சுருக்கிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு உண்டான ஸ்டாக் நம்ம வச்சுருக்கிறோம். எல்லாமே போகும். ஒரு வாரம் வந்து அஞ்சு டன் ஆறு டன் நம்மளுக்கு வந்து பைபேக் நூல் வரும். அதே மாதிரி அந்த அளவுக்கு ஆறு டன் ஏழு டன் வந்து நூல் வெளியே போகும். ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்டல் போட்டுக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது கிலோவாக நாங்கள் வந்து உதறி செக் பண்ணி போட்டிருக்கோம். இங்கே முன்னாடி இருக்கிற பண்டலாக வந்து எனக்கு டிரான்ஸ்போர்ட்லேருந்து அங்கேயிருந்தே வந்தது. டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கே லோக்கல்ல இருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். இதில் வந்து அந்த மாதிரி நூல். ஸோ நம்ம வந்து பைபேக் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம் கம்பல்சரியாக பதினாலு வருஷத்துக்கு நம்ம வந்து பைபேக் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுவும் எல்லாம் நூல் தான். இப்போ என்ன அப்படின்னா நம்ம பசங்க இங்கே போன வாரம் மழையினால எல்லாம் நனைஞ்சு போனதுனால கொஞ்சம் வந்து உதறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் ஆகிருக்குது. இது பூராமே எல்லாமே பைபேக் கொடுத்தது தான். இந்த சின்ன சின்ன பண்டல்லாம் போடாதீங்க. டிரான்ஸ்போர்ட்டில் போடும்போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சார்ஜ் தான். மூட்டைக்கு தான் காசு வாங்குவாங்க. அதான் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எல்லாம் பெரிய பண்டலாக போடுங்க. அதே மாதிரி முன்னாடி பாருங்கள், எல்லாம் சின்ன பண்டல் தான் போட்டு வச்சுருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து குட்டி குட்டியாக பண்டல் போட்டு வச்சுக்கிறீங்க. இந்த பண்டலாக பார்த்தீங்கன்னா பண்டல் கணக்கு தான் காசு வாங்குவாங்க. போட்டிங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பண்டலாக போடுங்க டிரான்ஸ்போர்ட்டில். ஏன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து மூட்டைக்கு தான் காசு, கிலோவுக்கு கிடையாது. நம்ம மூட்டையில் ஐம்பது கிலோ போட்டாலும் அறுபது கிலோ போட்டாலும் எழுபது கிலோ போட்டாலும் ஒரே சார்ஜ் தான். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு பைபேக் கொடுக்கும்போது பெரிய பண்டலாக சாக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சாக்கு வரும். இந்த மாதிரி பாருங்கள், பெரிய சாக்கா. அப்படி சின்ன சாக்காக இருந்தால் தைச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தைச்சிக்கிறாங்க. ரெண்டு சாக்கை போட்டு தைச்சிக்கிறாங்க. தைச்சிட்டு வந்து பெரிய சாக்காக போட்டு கொடுக்குறாங்க. விவரம் தெரிஞ்சவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நாங்கள் பைபேக் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ரூட்டு. பைபேக் போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ரூட்டு. இதில் எந்த இதுவும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பண்ணணும், இதுக்கு மேலே வந்து எனக்கு வந்து இன்னும் லாபம் வேணும், எனக்கு இன்னும் வந்து எனக்கு நிறைய லாபம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு வந்து இன்னும் லாபம் வேணும், எனக்கு வந்து பைபேக்கில் வந்து எனக்கு லாபம் பத்தலை, எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தான் கிடைக்குது ஒரு நாளைக்கு வந்து எனக்கு பைபேக் நீங்கள் நாற்பது கிலோ ஓட்டணும்னா எனக்கு வந்து நீங்கள் எண்பது ரூபா போட்டிங்கன்னா எனக்கு நாற்பது ரூபா லாபம் கிடைக்குது, எனக்கு எச்சா லாபம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நூலை வந்து எங்கே விற்கிறது அப்படிங்கிற டீட்டெயில் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து அந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு சாம்பிள் இந்த மாதிரி சாம்பிள் போட்டுக்குங்க. இது வந்து ஐம்பது கிராம் பாக்கெட். இந்த மாதிரி சாம்பிள் போட்டுட்டு சாம்பிள் போட்டிங்கன்னா work shop, hardwares, spare parts கடை, automobiles, bike showroom, car showroom, petrol bunk, painting workshop, car painting, lorry painting, tiles கடை, டைல்ஸ் ஷோரூம், எல்லா பக்கமே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. நம்ம லாஸ்ட் டைம் பேர் போட்டிருந்தோம் ஒரு வீடியோ, நம்மக்கிட்ட ரெகுலராக நூல் எடுக்கிறவங்களுக்கு நம்ம இருபதாயிரம் ரூபாய்க்கு மிஷின் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நல்லா போயிட்டுருக்கு. மார்க்கெட்டிங்கே அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சில பேரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் மிஷின் கொடுத்தே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்கும் மிஷின் நம்ம கொடுத்துருந்தோம். பாதி பேர் வந்து முக்கால்வாசி கடனை கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபா பக்கம் டோட்டலாகவே கட்டிட்டாங்க. இருபது ப்ளஸ் ஒரு முப்பது, இன்னும் மீறி போனால் எல்லாத்துட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் தான் பேலன்ஸ் இருக்குது மிஷினுக்கு. அது எனக்கு இன்னும் அடுத்த வாரம் எல்லாம் முடிச்சிருவாங்க, சரிங்களா? அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எங்கிட்ட பைபேக் கொடுக்குறவங்க பைபேக் கொடுக்கலாம், வெளியே விற்கிறவங்க வெளியே விற்கலாம். அது என்ன ரேட்டுக்கு விற்கலாங்கிறது நான் தகவலை சொல்லிடுறேன். நூ ஐம்பது கிராம் பாக்கெட் எடுத்தீங்கன்னா நாங்கள் திருப்பூர்லேயே நாங்கள் ஏழு ரூபாய்க்கு நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வெளியூர் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஐம்பது கிராம் பாக்கெட் எட்டு ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் ஐம்பது கிராம் பாக்கெட் நீங்கள் எட்டு ரூபாய்க்கு கொடுக்கும்போது ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது பாக்கெட் போடலாம். அப்போ எட்டு ரூபாய்ன்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோவுக்கு நீங்கள் விற்கலாம். பத்து பாக்கெட்டுக்கு எண்பது ரூபா, இருபது பாக்கெட்டுக்கு நூற்றி அறுபது ரூபா. அப்போ நீங்கள் ஒரு கிலோ நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா, நீங்கள் பாக்கெட் பண்ணி விற்றீங்க அப்படின்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கலாம். துணி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, செலவெல்லாம் போக அறுபது ரூபா கணக்கு போனால் உங்களுக்கு சேலரியில் நூறுரூவா நிற்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் நாற்பது கிலோ ஓட்டுனீங்கன்னா நாலாயிரரூபா ஆச்சு. பத்து கிலோ ஓட்டுனா ஆயிரரூவா, இருபது கிலோ ஓட்டுனா ரெண்டாயிரரூவா. ஸோ இது வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி விற்கிறவங்களுக்கு இது ஓகே, சாத்தியப்படும், சரிங்களா? இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு அருமையான வேலை, அருமையான தொழில். எனக்கு மற்ற பக்கம் போய் அடுத்தவன்ட்டு போய் கையை கட்டிட்டு வேலை செய்கிறதுக்கு என்னால் முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தொழில் நல்லபடியாக உபயோகப்படும்.
சரிங்களா? அதே மாதிரி தான் முடியாதவங்க, எனக்கு வயசாயிருச்சுங்க, எனக்கு வெயிலில் போனால் சேராது, நான் லேடிஸு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எங்ககிட்ட பைபேக் கொடுக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். அக்ரிமெண்ட் காப்பியை நாங்கள் போட்டு கொடுக்குறோம். எல்லாமே நாங்கள் டோட்டலாக போட்டு கொடுக்குறோம். அக்ரிமெண்ட்டில் வந்து தெளிவாக போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நாங்கள் மோட்டருக்கு மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், ஒரு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம். உங்கள் இடத்துக்கே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். இவ்வளோ தான் எங்களோட கண்டிஷன்ஸ். கண்டிஷன்ஸில் ஒன்றும் கிடையாது. இது நான் எங்களோட ப்ரொசீஜர் இதுதான். நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் மற்ற இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மாதிரி வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு எங்களுக்கு வந்து நீங்கள் ஒன் வீக்கு ஒரு மாதம் அப்படிங்கிற பேச்சுக்கே நம்மக்கிட்ட இடம் இல்லை. நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் பணம் கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் மிஷின் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் கிட்ட பணம் வாங்கிக்கலாம், மிஷின் வாங்கிக்கலாம், துணியும் உடனே வாங்கிக்கலாம். மிஷினும் துணியும் உடனடியாக டெலிவரி கொடுத்துருவோம். இல்லை எந்த தள்ளி போகிறதோ இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை எங்களுக்கு வந்து அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்தால் கையோட ஆட்டோ கூப்பிடுவோம். கையோட ஒரு மிஷினாக இருந்தாலும் சரி, அப்போவே நாங்கள் வந்து பேக் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் ஏற்றி விட்ருவோம் டிரான்ஸ்போர்ட்டில். இல்லை நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டாகும், நீங்கள் உடனே வேணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இந்த லோக்கலில் கம்மியான வாடகைக்கு வண்டியை பிடிச்சி அதையும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுடைய நீங்கள் வந்து தொழில் பண்ணி நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லா உதவியும் நாங்கள் பண்ணுவோம். இது உதவின்னு சொல்ல முடியாது, எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு அதெல்லாம் ஒன்று தான். அதனால் வந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் வந்து அதை வந்து முயற்சி பண்ணி இது நம்ம இந்த தொழில் எப்படி ரன் பண்ணணும், எப்படி விற்கணும், எங்கெங்கெல்லாம் விற்கணும், நம்ம எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் பண்ணுறது எல்லாமே நாங்கள் நீட்டாக பண்ணிகிட்ருக்குறோம், சூப்பராக பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? பைபேக் நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறு மூட்டை பண்டல் உள்ளே வச்சுருக்கிறேன். இது ஐம்பது ஐம்பதாக பண்டல் போட்டது. சரிங்களா? டெய்லி ஐம்பது போகும், ஐம்பது போகும், ஐம்பது வரும், நூறு கூட போகும் பண்டல். அப்போது நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பண்டல் பக்கம் நாங்கள் உள்ளே வச்சுக்கிறோம்னா அப்போ நாங்கள் எந்த அளவு நாங்கள் பைபேக் எடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. எல்லாம் ஓட்டி நூல் கொண்டு வரதுனால நாங்கள் இவ்வளோ வச்சுருக்குறோம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து தைரியமாக இறங்கலாம். இப்போ ரீசனாக வந்து ஒரு சினிமாவில் பார்த்தேன், ஒரு ஊரில் அந்த கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தான் கடை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஊரில் அந்த கடைக்கு எதிர்த்த மாதிரி தான் அந்த கோயில் இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அந்த கடை முன்னேறி இருக்குன்னு அவங்களோட உழைப்பு, அயராத உழைப்பு. சரிங்களா? நம்ம உழைக்கணும், நம்ம கஷ்டப்படாமல் எதுவுமே வராது. மிஷின் எடுத்துகிட்டு என்ன என்னுடைய நாலேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஷின் எடுத்துகிட்டு ஒரு வாரம் ஒரு மாதம் அதுலேயே வந்து சார் என்ன சார் உட்காந்துட்டே என்னால் பண்ண முடியல, எங்கேயாவது வெளியே சுற்றுற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சில பேர் சொல்கிறாங்க. வெளியே சுற்றுற மாதிரி அப்படின்னா நீங்கள் உட்காருங்க, உட்கார ஓட்டுறதுக்கு ஒரு ஆளை போடுங்க, போட்டுட்டு நீங்கள் ஒரு ஆள் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள்.
அது வெளியே சுற்றுற மாதிரி தானே உங்களுக்கு கணக்கு வருது. மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், நாலு காசு சம்பாதிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் சொல்லியிருந்தேன் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு நான் மிஷின் தரேன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இன்றைக்கி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மிஷின் போயிருக்கு. நூற்றம்பது மிஷின் போயிருக்கு. நம்ம மார்க்கெட்டிங் பண்ணி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணி ஒரு இருபதாயிரரூபா பணம் கட்டி நூற்றம்பது மிஷின் நம்ம சேலரியாக கொடுத்துருக்குறோம். சரிங்களா? எப்படி உங்களால் நூற்றம்பது மிஷின் கொடுக்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மிஷின் டெலிவரி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா பாருங்க, மிஷின் ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்கோம். எங்ககிட்ட மிஷின் இல்லை அப்படின்னா நான் தான் சொல்கிறேன், நாங்கள் தயார் பண்ணுறோம். நாங்கள் தயார் பண்ணினது போக வெளியே ரெண்டு இடத்துல வந்து நாங்கள் தயார் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? வெளியும் தயார் பண்ணி நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் வச்சுருக்கோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வந்துட்டு எங்ககிட்ட யாருமே வந்து இல்லை மிஷின் வந்து இல்லை அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே திரும்பி போகாத அளவுக்கு நாங்கள் மிஷின் வச்சுருக்கிறோம். சரிங்களா? அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணோமோ அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது, நிறைய பேர் இப்போ சில பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, சார் மிஷினில் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அந்த தகவலையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருக்காது. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து ஒரு சினிமாலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெயின் போகுது அப்படின்னா தண்டவாளம் போகுது, தண்டவாளத்தில் வந்து போயிட்டுருக்கு, ஒரு பாலம் வருது, அந்த பாலத்தில் ட்ரெயின் போகுது அப்படின்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போச்சு அப்படின்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். அதுதான் சேஃப்டி. இந்த நூலை வந்து ஸ்பீடு நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது விசையை இழுக்கும். விசையை இழுக்கும்போது இந்த நூல் வந்து கட் ஆகிடும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த நல்லா மிஷின் வந்து நம்ம நார்மல் ஸ்பீடு தான் கொடுத்துருக்கோம். இந்த நூல் இழுத்துட்டு போனால் அந்து போகாத அளவுக்கு எந்த மாதிரி நம்ம ஸ்பீடு வேணுமோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஸ்பீடு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்குன்னு உண்டானது பார்த்திங்கன்னா குவாலிட்டி வேணும் நமக்கு. அந்த குவாலிட்டிக்கு உண்டான ஸ்பீடு தான் இருக்குது. இதுவே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா விசையை இழுத்துட்டு போகும்போது அந்த நூல் வந்து அந்துடும். இந்த நூல் வந்து அந்துதுன்னா தூள் தூள் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தூள் தூள் ஆச்சுன்னா யாரும் கடைக்காரங்க வாங்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து பசங்க எப்படி உதறி எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் இங்கே வந்தவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ நம்ம ஏகப்பட்ட டஸ்ட்டு வந்துடும், ஏகப்பட்ட நூல் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நம்ம அதுக்கு வந்து நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்குண்டான ஸ்பீடு வச்சு தான் நம்ம ஓட்டணும். அப்படி தான் வந்து மிஷின் நம்ம தயார் பண்ணுறோம். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மோட்ரு, அந்த ஒரு மோட்ரு வாங்கினா பத்தாயிரரூவா மோட்ரு. மோட்ரு வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறோம். ஒரு மோட்ரு ஒன்று செட் பண்ணால் எண்பத்தி ரெண்டாயிரம் நம்ம மிஷின், அந்த ஹை ஸ்பீடு மிஷின் நம்ம கொடுக்கலாம். கொடுத்து எந்த பிரயோஜனமே இல்லை. நமக்கு தேவை குவாலிட்டி, தரம். அந்த தரம் வந்து நல்லதாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லோ ஸ்பீடில், இது ஸ்லோ ஸ்பீடு கிடையாது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நாலு கிலோ ஓட்டுற மாதிரி தான் ஸ்பீடு. இதுக்கு மேலே நம்ம ஸ்பீடு வச்சோம்னா மிஷினும் தாங்காது, நூலோட குவாலிட்டியும் போயிடும். சரிங்களா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வச்சுருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம்.
அதனால் வந்து ஸ்பீடு மிஷின் நாங்கள் பண்ணுறது கிடையாது. ரெண்டாவது, நம்மக்கிட்ட வந்து சின்ன மிஷின் வேணும்னு கேட்குறாங்க. நம்ம சின்ன மிஷின் கொடுத்துருக்கோம். இப்போ என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, இந்த அறுபதாயிரரூவா மிஷினை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது மிஷின் நம்ம கொடுத்துட்டோம். இந்த முப்பது மிஷின் கொடுத்தவங்க என்ன பண்ண எல்லாம் எனக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. சார் எனக்கு இந்த மிஷின் வந்து ப்ரொடக்ஷன் வரல, எனக்கு ஒரு நாளைக்கு இருபது கிலோ தான் வருது, பதினஞ்சு டு இருபது கிலோ தான் வருது, எனக்கு பெரிய மிஷினே கொடுங்க, பெரிய மிஷினே கொடுங்க, எனக்கு பெரிய மிஷின் தான் நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து இப்போ வந்து சின்ன மிஷின் நம்ம ரிட்டர்ன் எடுக்கலை, நீங்கள் வச்சு எப்படி யூஸ் பண்ணுங்கள், வேணால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மிஷின் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்து நம்ம அந்த யூஸும் கிடையாது. அதான் வந்து பெரிய மிஷினே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த புள்ளி அந்த வீலை வந்து நகர்த்தி வச்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் நகர்த்தி வச்சுருக்கோம். நகர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வரும் நமக்கு. அதுக்கு நம்ம மோட்டர் செட் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. அந்த புள்ளையை வந்து நகர்த்தி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் மோட்டர் பெல்ட் சூ ஸ்பீடாக சுற்றும் போது ப்ரொடெக்ஷனும் கொஞ்சம் எச்சு வரும். ஸோ இப்போ நம்ம அந்த மாதிரி நம்ம ப்ரொடெக்ஷன் எச்சு பண்ணி இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ இங்கே இருக்கிற மிஷின் போன டைம் போன மிஷின் பூரா நம்ம அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ ஸோ நீங்கள் வந்து இனி அந்த ஸ்பீடுங்கிற வச்சு கிளம்பில்லை, நார்மல் இதே போதும், நீங்கள் இதே வாங்கிக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆஃபீஸுக்கு நேரில் வாங்க, நாங்கள் எப்படி பண்ணுறோம், எந்த மாதிரி போயிட்டுருக்கு, நம்ம கஸ்டமர் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் நூல் கொண்டு வர்றாங்க, நாங்கள் பேமெண்ட் எப்படி கொடுக்குறோம், எல்லா டீட்டெயிலும் பார்த்துக்குங்க. சரிங்களா? வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மிஷினும் துணியும் டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி விட்டுருவோம். எங்களுக்கு நீங்கள் டிரான்ஸ்போர்ட் நீங்கள் எங்களுக்கு புக் பண்ணி விட்டால் நாங்கள் இங்கே எடுத்துக்குவோம். சரிங்களா? எடுத்துகிட்டு என் கைக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த நாள் நாங்கள் பேமெண்ட் கொடுத்துருவோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. இன்றைக்கி வரைக்கும் நம்மளது மட்டும்தான் திருப்பூர்லேயே நம்பர் ஒன்னாக போயிட்டுருக்கு. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரித்து பார்க்கலாம். saran garments எப்படி பண்ணிகிட்ருக்காங்க, எப்படி தொழில் பண்ணிகிட்ருக்காங்க, எவ்வளோ சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் எங்கே வேணாலும் விசாரித்து பார்க்கலாம். நம்பர் நம்மளது தான் திருப்பூர்லேயே நம்பர் ஒன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்லா போயிட்டுருக்கு. எல்லாம் உங்களோட ஆதரவுனால தான் போயிட்டுருக்கு. நீங்கள் எனக்கு மென்மேலும் இதே மாதிரி எனக்கு ஆதரவு கொடுக்கணும். நான் உங்க எல்லாத்துக்கும் ஒரு தொழில் உருவாக்கி கொடுக்கணும். இதுதான் நான் ஆசைப்பட்றேன். நல்லபடியாக ஓட்டுங்க, நல்லபடியாக சம்பாதிங்க, எல்லாம் நல்லா இருங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.